இல்ல இந்த கேடு கட்டத்தனத்தை தொடர்ந்து நம்ம மோடி கும்பல்கிட்ட பாக்குறோங்க. மோடி என்ன பண்றாரு? சொந்த கட்சிக்காரனே பக்கத்துல வர மாட்டே விட மாட்டாரு. இப்போ போட்டோ ஷூட்டோ அல்லது வீடியோ ஷூட்டோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நடந்து போயிட்டே இருப்பார் தனியா, இவங்க பின்னாடியே போய் எடுத்துக்கிட்டு கிடக்கணும். அம்மாவை பார்க்க போனாலும் கேமரா இல்லாம போற பழக்கமே இல்லை அவருக்கு. நம்ம காசுல சாப்பிடுவாரு, நம்ம காசுல ட்ரெஸ் போட்டுப்பாரு, அது இருபது லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டுக்குவாரு, தனி விமானத்துல போவாரு, நாலாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு விமானம் வாங்கி வச்சிருப்பாரு, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி வச்சிருப்பாரு, எல்லாம் நம்ம காசுல. இதுல தனியா ஹேர் ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆளு, ட்ரெஸ்ஸிங்கான அந்த இதெல்லாம் செட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளு. என்னையா ஊராங்காசுல உட்காந்து உட்காந்து தின்ற நீங்க குறைந்தபட்ச மரியாதை கூட பக்கத்துல இருக்க கொடுக்க தெரியலையே. நீங்க எல்லாம் இருந்து என்ன? இது பக்கத்துல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அப்புறம் இந்த அம்மா நிர்மலா சீதாராமன், அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அத்வானி, அத்வானி ரிட்டையர்டான அத்வானி, அவங்களெல்லாம் முன்னாடி சீட்ல உட்கார வச்சிருக்கீங்க. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவரை கொண்டு போய் கடைசியில உட்கார வச்சிருக்கீங்க. தேர்தல்னா அந்த பக்கமே போகாத நிர்மலா சீதாராமனுக்கு மொத சீட்டு, உள்ளடி வேலை பார்த்து ஜெயிச்ச கும்பலுக்கு மொத சீட்டு, மக்களுடைய பேர் அலையில ஆதரவுல அன்புல நின்னு ஜெயிச்ச ஒரு ஆளுக்கு கடைசி சீட்டு, மூத்த தலைவராக மல்லிகார்ஜுன கார்கேக்கு கடைசி சீட்டு. என்ன உங்க அதிகார திமிருன்னு நான் கேட்கிறேன், கேடுகட்டத்தனம் என்னன்னு கேட்கிறேன். இதுல யாரு மக்களுக்கான தலைவர்கள்னு அஞ்சு நிமிஷம் தெரிஞ்சு போயிடலாங்க. அஞ்சு நிமிஷம் தெரிஞ்சு போயிரும் சமூக வலைத்தளத்துல யார் மக்களுக்கான தலைவரா இருக்கிறாங்கன்னு. ஆறு மணி நேரம் நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் தான் பார்த்திருக்காங்க. ஆறு மணி நேரம் அவருடைய பேச்ச அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் தான் பார்த்திருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி அவருடைய அந்த வீடியோவை ஆறு மணி நேரத்துல யாரோ ஏழு மணி நேரமோ கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் பார்த்திருக்கிறாங்க. இப்ப புரியுதா மக்கள் உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்கலன்றத? கடைசி வரிசையில போய் உட்கார வச்சோன்னா எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்துச்சுங்க. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாறுல சென்னை யூனிவர்சிட்டியினுடைய நூற்றாண்டு விழா மண்டபத்துல பதவியேற்பு விழாவில் ஜெயலலிதா போறாங்க. அப்ப எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் போறாரு, திமுகவினுடைய பொருளாளரா இருக்கிறார். அவர் போன உடனே அவரை கூப்பிட்டு போய் ஏழாவது வரிசையில உட்கார வச்சாங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் சார்பில் அவங்க வந்திருக்கிறாங்க, அங்க முன்னாடி உட்கார வைக்கணும்ன்ற அடிப்படை நாகரிகம் இல்லாம தான் அந்த அம்மா பின்னாடி ஏழாவது வரிசையில உட்கார வச்சாங்க. எனக்கு அதுதான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. நீங்க ஏழாவது வரிசையில உட்கார வச்சீங்க, இன்னைக்கு அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்னைக்கு கடைசி வரிசையில உட்கார வச்சிருக்கீங்க, நாளைக்கு அவர் தான் இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா ஆவாரு. நீங்க எல்லாம் அன்னைக்கு செத்து சுண்ணாம்பா போவீங்கன்னு பாத்துக்கங்களே. இன்னொன்னு, இந்த பக்கம் இவரை அசிங்கப்படுத்துறது ஒரு பக்கம், காங்கிரஸ்காரர்களை கேவலப்படுத்துறது ஒரு பக்கம். நான் கேக்குறேன், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஒரு துருப்பிடிச்ச ஆணியவாதி இவர்கள் புடுங்கியது உண்டா? இவர்கள் ஏதாவது செஞ்சாங்களா அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு? போட்டு கொடுத்தாங்க. இந்த நாட்டினுடைய விடுதலை வீரர்களை காட்டி கொடுத்தார்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடக்கூடாது என்று பிரசங்கம் செய்தார்கள். இந்த நாட்டில வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராடுறதை விட இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எதிராக போராடி நம் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் இந்த கூட்டம். அப்ப இந்த நாட்டுக்காக போராடாத, இந்த நாட்டின் விடுதலைக்கு எதிராக உள்ளடி வேலை செய்த, இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு எதிராக மட்டும் கிடையாது, வெள்ளக்காரனுடைய பிரிட்டிஷ் படைக்கு இரண்டாம் உலக போருக்கு ஆள் சேர்த்து விட்ட, இளைஞர்களை எல்லாம் ஆள் சேர்த்து விட்ட இந்த காவி கும்பல் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலுக்கு தேசிய கொடி ஏத்தி முன்னாடி வரிசையில உட்கார்றதுக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு நான் கேக்குறேன். என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? ஆனா இந்த நாட்டுக்காக போராடின சிறையில இருந்த ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்த ஒருத்தர் இன்னைக்கு மக்களால் கொண்டாடப்படுகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை நீங்க கொண்டு போய் தெருவில் உட்கார வைப்பீங்க. அந்த கடைசியில கேட்டா நாங்க வந்து விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களை முன்னாடி உட்கார வச்சிருக்கோம். ஏன் நிர்மலா சீதாராமன் தூக்கி பின்னாடி போடு, அப்புறம் அமித்ஷாவை தூக்கி பின்னாடி போடு, நட்டாவை தூக்கி பின்னாடி போடு, நீ போய் பின்னாடி உட்காரு. எதுக்கு ஏன் மத்தவங்களை போய் பின்னாடி உட்கார சொல்லணும்? நீ மரியாதை செலுத்துறதா ஆளுங்கட்சி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ. என்ன இது? அப்படி என்ன நீங்க கழட்டிட்டீங்க? அப்படியே ஒலிம்பிக் போயிட்டு வந்தவங்களுக்குலாம் அப்படி மரியாதை கொடுத்துட்டீங்களாக்கும். ஒலிம்பிக்ல ஜெயிச்சுட்டு மெடலோட வந்த பிள்ளைங்க தான் பிரிஜ்பூஷன் பிஜேபி எம்பிக்கு எதிராக களத்துல நிற்கும் போது அவங்கள ஒரு மண்ணா கூட மதிக்காத ஆளுங்க தான் நீங்க. அவங்களுக்கு நியாயம் கொடுக்க மாட்டோம், இந்த பாலியல் குற்றவாளி பிரிஜ்பூஷனை காப்பாத்துவோன்னு சொல்லி அவருக்கு பதிலாக அவங்க மகனுக்கு சீட்டு குடிச்சு எம்பி தேர்தலில் நிக்க வச்சவங்க தானே நீங்க. நீங்க பேசலாமா? உங்களுக்கு தகுதி இருக்கா? அந்த பிள்ளைங்களை ஒரு போலீஸுக்கு தண்ணியை ஊத்தி விட்டு போலீஸை வச்சு அடிச்சு நடுராத்திரியில மண்டையை உடைச்சு விட்டு தானே நீங்க. அந்த பிள்ளைகளை இந்த பார்லிமெண்ட்டை திறக்க போறேன்னு சொல்லி அடிச்சு நாயா பேயா தெருவுல இழுத்துட்டு போன கும்பல் தானே நீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு பாசம் கிளம்பி இருக்கு? திடீர்னு அங்க வந்து அங்க இருக்கிற வீராங்கனைகளுக்கு வீரர்களுக்கும் நாங்கள் வந்து மரியாதை செலுத்துறோம். உங்களை எடுத்து ஒரு பிள்ளை களத்துல நின்று போராடுச்சு. அந்த பொண்ணு தங்கம் வாங்குறதுக்கு எடுத்து அந்த பொண்ணை உள்ளடி வேலை பார்த்து அங்க இருந்து வெறுங்கையோட வர வைக்கிறதுக்கு என்ன பாடுபட்டீங்க? நீங்க யோகியர்கள், நாங்க நம்பணும். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேங்க. வளர்ந்த பாரதத்தை நோக்கி பயணிப்போம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசாவும். நீ வல்லரசாய் கிழிச்சதெல்லாம் போதும் சாமியே. முதல்ல மக்களுக்கு நல்லரசை செய்ய முடியுமான்னு யோசிக்கவாது செய்ய. வளர்ச்சின்றது அதானி, அம்பானி, மிட்டலு, இங்க டாடா பிர்லாவை வளர்த்து விடுறது இல்ல. பசியோட இருக்கிற கனவோட இருக்கிற சாமானிய மக்களை வளர்த்து விடுறது. அதுக்கு அடிப்படையில கொஞ்சம் கூட யோசிக்காத நீங்கெல்லாம் வல்லரசாகிறத பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேக்குறேன். எல்லா வளங்களையும் சுரண்டி கார்பரேட்டு கொடுத்துட்டு எங்களை எல்லாம் கஞ்சியற்றவர்களாக, கோபணமற்றவர்களாக, எந்த திறனுமற்றவர்களாக தெருவுல தூக்கி போட்டுட்டு நீங்க பேசுறீங்க நாங்க வல்லரசாயிருவோன்னு. பா சாமி நிறுத்துங்கப்பா. மோடி உரையாத்துறாராம். என்ன உரையாத்துறாரு? பேசுனதை பூரா அயோக்கியத்தனமான பேச்சுங்க. ஒரு நாலு விஷயத்த நான் சொல்றேனே. விண்வெளித்துறையில வளர்ந்த நாடா மாறிடுமா இந்தியா? சீர்திருத்தங்களை விண்வெளித்துறையில செஞ்சுட்டு இருக்காங்களா? நிறுத்துங்க. உங்களுக்கு முன்னாடியே விண்வெளி ஆய்வுக்கு மிகப்பெரிய சாளரத்தை திறந்து விட்டது காங்கிரஸ் அரசு, அப்பவே திறந்து விட்டாங்க. இப்ப வந்து ஆட்டிட்டு இருக்க கூடாது. அதுல சொல்றாரு ஐயா, விண்வெளியில பயங்கரமா எகிரி அடிக்கிறாங்களாம். ஊரே சிரிக்குதுங்க. அமெரிக்காக்காரன் நீங்க விண்வெளிக்கு போறீங்கன்னா ஒத்துக்க மாட்டான், ரஷ்யாக்காரன் ஒத்துக்க மாட்டான், கேலி பண்ணி ஆர்டிகல் எழுதிட்டு இருக்கான். ஏன்னா படிக்காதவங்கிட்ட போய் பேசுங்க. இது எதுவுமே வாசிக்காம உங்க வாட்ஸ்அப் குரூப்ல வர்றது மாத்திரம் உண்மை நம்பர் குரூப் கிட்ட போய் பேசுங்க. நான் இன்னொன்னு சொல்றேங்க, ராக்கெட்ல இனி விண்வெளி சுற்றுலா போறாங்களாம். போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க, அடுத்தெல்லாம் ராக்கெட்ல எல்லாரும் மனுஷங்களே பறப்போம் அப்படின்னு. அப்ப ஜியும் தூக்கிட்டு போவாங்க. அங்க போற தெரிஞ்ச ஜிக்கு இங்க இருக்கிற மணிப்பூருக்கு போக தெரியாது. நாடு நாடா சுத்த தெரிஞ்சவருக்கு உள்ளூர்ல இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு போகிறதுக்கு வக்கு கிடையாது. ஆனா நாங்க விண்வெளியில சீர்திருத்தம் பண்ணிட்டோம், உங்க சீர்திருத்தத்தை கொண்டு போய் குப்பையில போடுங்க. அப்புறம் சொல்றாரு, எழுபத்தைந்தாயிரம் புதிய மருத்துவ இடங்களை, கல்வியில புதிய மருத்துவ இடங்களை உருவாக்க போகிறோம். எப்ப உருவாக்குவாங்கன்னு தெரியல. ஆனா அந்த இடம் யாருக்கானதுன்னு தான் கேள்வி. மருத்துவ கனவுகளோட இருக்கிற சாமானிய வீட்டு குழந்தைங்க எல்லாம் தெருவுல நிப்பாட்டணும், மருத்துவ கல்விக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு தானே நீட்டு கொண்டு வந்தீங்க. இடஒதுக்கீடை காலி பண்றது தானே நீட்டு கொண்டு வந்தீங்க. அந்த நீட்டுக்குள்ள அவ்வளவு குளறுபடிகள் நடந்த போதும் கூட வேடிக்கை தானே பாத்தீங்க. எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு எங்க ஊர்ல மதுரையில தோழர் மோகன் காலத்துல இருந்து வைக்கிற கோரிக்கை இன்னைக்கும் நிறைவேற்ற முடியல. சுத்துச்சுவரோட நிக்குது. இன்னைக்கு அங்க பேராசிரியர்களும் போடல அப்படின்ற குற்றச்சாட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருது. நீங்க எழுபத்தஞ்சாயிரம் சீட்டை வாங்கி யாருக்கு கொடுக்க போறீங்க நான் கேக்குறேன். இந்த பக்கத்துல ஜிப்மர் மருத்துவமனை பாண்டிச்சேரியில, அங்க ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவம் கிடையாது. மருந்து சீட்டு எழுதி கொடுத்துருவாங்க, வெளியே இருந்து வாங்கிட்டு வரணும். இது என்ன கொடுமைங்க? சாமானிய மக்களுக்கு அரசு மருத்துவமனையில முழுவாய் முழுமையான மருத்துவம் கிடைக்கணும்ல, அதை செய்யறதுக்கு வக்கு இல்ல. நீங்க மருத்துவத்துல அப்படி கிழிச்சிட்டீங்களாப்பா. ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் உருவாக்குவோம் அப்படி என்றாதான் செலவு கம்மியாகும் இந்த நாடு. நான் நிப்பாட்டுங்க சாமியை, நிப்பாட்டுங்க. இருபத்தஞ்சு லட்சம் கோடி, இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி இந்த பணத்தை வாரா கடன் சொல்லி கார்பரேட்டுகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணீங்களே, அன்னைக்கு எங்க போச்சு? நூறு லட்சம் கோடி விடுதலையாகி இத்தனை ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே மொத்தமே நூத்தம்பது லட்சம் கோடி தான் வாங்கியிருக்காங்க இத்தனை பத்தாண்டுகளா. ஆனா ஒரே பத்து வருஷத்துல நூறு லட்சம் கோடி வாங்குனீங்களே, வாங்கி வாயில போட்டீங்களே, கங்கையை சுத்தம் பண்றேன்னு வயிற்றுல போட்டீங்களே. நீங்க வந்து பேசுறீங்க தேர்தல் செலவினத்தை குறைக்கணும்னு. அது தேர்தல் செலவினத்தை குறைக்கிறதுக்கான வேலை இல்லைங்க. இதெல்லாம் நீங்க குறைச்சிங்க, வராத வரியெல்லாம் ஒழுங்கா வாங்குனீங்க, வராத ஃபைனெல்லாம் ஒழுங்கா வாங்குனீங்கனாலே இந்த நாட்டினுடைய எலெக்ஷனை பத்து தடவை கூட நடத்தி முடிச்சிடலாம். அந்த வேலையை விட்டுவிட்டு எங்க கிட்ட வந்து வாலாட்டிட்டு நிக்க கூடாது. நான் இன்னொன்னு கூட கேக்குறேங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பாக்குறதுக்கு சுலபமா இருக்குங்க. ஆனா மாநில அரசினுடைய உரிமையை மொத்தமா புடுங்கிட்டு தெருவுல நிப்பாட்டுறதுக்கான வேலை அதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? இதுக்கு எல்லா கட்சிகளும் ஒத்துமையா நிக்கணுமா? உன் கூட நாங்க ஏன் ஒத்துமையா நிக்கணும்னு கேக்குறேன். கடைசியில வந்து நின்னாரு பாருங்க, பொது சிவில் சட்டம் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேள்வி இருக்கும். கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். sundaravalli கொலை பண்ணாலும் நீங்க கொலை பண்ணாலும் மொத்தமா பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க, அது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது பாய் கொலை பண்ணாலும் கேர்ள் கொலை பண்ணாலும் அதான் உண்மை. ஆனா சிவில் சட்டம் என்பது பண்பாட்டுல கை வைக்கிற வேலை. உங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கும், எனக்கு ஒரு வழக்கம் இருக்கும், பக்கத்துல இருக்கவங்க இன்னொரு வழக்கம் இருக்கும், ஒரு ஒரு மதத்திற்கும் ஒரு வழக்கம் இருக்கும். இந்து மதத்துக்குள்ளேயே ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு வழக்கம் இருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா தாலி கட்டிக்கிட்டது இல்ல, இப்ப இருக்கிறவங்க தாலி கட்டிக்கிறாங்க. இன்னைக்கும் தீய வளம் வந்து ஐயரை வச்சு கல்யாணம் பண்ற வழக்கம் எங்க ஊர்ல கிடையாது. ஆனா போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்புல சொல்றாங்க உங்க கல்யாணம் செல்லாதுன்னு. ஏன் ஏன் செல்லாதுன்னு கேட்டா, நீங்க தீய வளம் வந்து மந்திரம் ஓதாம கல்யாணம் பண்ணிட்டீங்க. ஏங்க மந்திரம் ஓதாம கல்யாணம் பண்றது எங்க ஊர்ல ஊரே அப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப புரியுதுங்களா? இந்துன்றதுக்குள்ளேயே இம்புட்டு இது இருக்கு. மாமனை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க, மாமனை கல்யாணமே பண்ண மாட்டேன்றாங்க. அப்பா கூட பிறந்தவங்களை திருமணம் செய்து கொள்வதற்கான சில குரூப் இருக்காங்க. அம்மா கூட பிறந்த தாய் மாமனை கல்யாணம் பண்ணிக்கிறது உண்டு, தாய் மாமன் மக்களை கல்யாணம் பண்ணிக்கிற இடங்கள் உண்டு. அப்பா கூட பிறந்தவருடைய இளையவரை கல்யாணம் பண்ணிக்கிற வழக்கமும் உண்டு. இங்க எல்லாம் கல்ச்சர் வேற வேறையா இருக்கு. இங்க வந்து நின்னுக்கிட்டு உழுதுகிட்டு எல்லாம் நிக்க கூடாது. இவங்களுக்கு என்ன பொது சிவில் சட்டம்ன்ற பேர்ல இஸ்லாமியர்களுடைய மரபுக்குள்ள போகணும். இஸ்லாமியர்கள் தங்களுக்கான வாழ்க்கை முறையை அவங்க வேற மாதிரி மாத்திக்குவாங்க, அது அவங்க விருப்பம். அதை மாத்திக்கிறதுக்கான உள்வேலைகளை அங்க இருக்கிற இளைஞர்கள் நிறைய செய்ய வேண்டியிருக்கு, சீர்திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு, அது வேற. ஆனா அதுக்குள்ள வந்து ஓ வீட்டு மூக்க நுழைக்கிற பாரு, அது இங்க ஏத்துக்க முடியாது. கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சார் பாருங்க, வயநாடு, வயநாட்டில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நாங்கள் நிற்போம். நீங்க நின்னது வரையும் போதும் சாமி, நின்னது வரையும் போதும். நீ என்னத்தை கிழிச்சிங்க? இன்னைக்கு வரைக்கும் இத்தனை பேர் செத்து, ஐநூத்தி சில்லற பேர் செத்து போனாங்க. எங்க காசை கொடுக்கலங்க. நீங்க பேரிடர் நிதி, பேரிடர் நிவாரண நிதின்னு இருக்கு. பேரிடர் நிதி ஒரு ஒரு வருஷமும் பேரிடர் வந்தாலும் வராட்டினாலும் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு தொகை, அதை கொடுத்துவிட்டு இங்க ஐயாயிரம் கோடிக்கு மேல சர்வசாதாரணமா செலவழிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு வீடு இல்ல. ஆறாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறேன்னு மாநில அரசு சொல்லியிருக்கு. நீங்க ஸ்டடி ஆகுற வரைக்கும் உங்களுக்கு மான மாதம் மாதம் நாங்க வாடகையை கொடுத்துறோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு தனியா நடந்துட்டு இருக்கு. அவங்க கல்வி கடனை ரத்து பண்ணியிருக்கு பேங்க்ஸ் எல்லாம். இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஒன்பதாவது படிக்கிற ராஜபாளையத்தை சேர்ந்த அரசு பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி பதினாலாயிரம் ரூபாய் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இங்க பக்கத்துல இருக்கிற டீ கடைக்காரங்க தான் ஒரு மாசம் கட்ட வேண்டிய டியூ பதினோராயிரத்தை கொண்டு போய் அங்க கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கிற தென் மாவட்டத்துல திண்டுக்கல்ல இருக்கிறவங்க, அதுல ஒரு ஹோட்டல்காரரு மொய் விருந்து நடத்தி அந்த மொய் விருந்தின் மூலமாக கிடைக்கிற பணத்தை கொண்டு போய் அங்க கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஏராளமா உதவி செஞ்சிருக்காங்க. நீ என்ன பண்ண? அஞ்சு ரூபா கொடுக்கல, வாயில வடை சுட்டுட்டு இருக்கீங்க. இந்த சுதந்திர நாள்ல சொல்றேங்க, இந்த நாட்டை நாசமாக்கி பொருளாதாரமற்றவங்களாக்கி நம்மளை தெருவில் நிப்பாட்டி நம்முடைய வாழ்வாதாரத்தை மொத்தமா சுரண்டி பணக்காரங்களை கொடுத்துட்டு இவரெல்லாம் பேசுறாரு பாருங்க. அடுத்த எலெக்ஷன்ல உங்களை காணாமாக்குறதாங்க எங்க வேலை, காணாமாக்கிட்டு தான் வேலை. அடுத்து நீங்க கொடி ஏத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறத பார்க்கணும் நாங்க.